தமிழகத்தில் உள்ள பஞ்சபூத சிவாலயங்களில் அக்னித்தலமாக விளங்குவது திருவண்ணாமலை அருணாச்சலேசுவரர் ஆலயம். திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி தரும் என்பது சைவர்களின் நம்பிக்கையாகும். ஆலய அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமுலை அம்பிகையையும் தரிசிப்பது எவ்வளவு சிறப்பானதோ, ஆனந்தத்தை தர வல்லதோ, அதே அளவு இறைவனை மனதில் நினைத்துக் கொண்டு இந்த மலையை கிரிவல வருவதால் உள்ளமும் உடலும் நலம் பெறும். கிரிவலம் செல்ல அனைத்து நாட்களும் உகந்த தினம் என்றாலும் ஒவ்வொரு மாதமும் வரும் பெலர்ணமி தினம் அன்று கிரிவலம் மேற்கொள்வது அனைத்தையும் விட சிறப்பானது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் கிரிவலமலை சுற்றளவு 14 கிலோமீட்டர். திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் போது வழியிலுள்ள அஷ்டலிங்கங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம். மொத்தம் 16 கிலோமீ சுற்றளவுள்ள கம்பீரமாக காட்சி தரும் அண்ணாமலையை சுற்றி எண்கோண வடிவில் 8 சிவலிங்கங்கள் அமைந்துள்ளன. அவை இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம் என அஷ்டலிங்கங்கள் உள்ளன. ஒவ்வொரு லிங்கத்திற்கும் ஒரு சிறப்பம்சம் உண்டு. அது மட்டுமல்லாமல் வழியில் ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள், 16 விநாயகர் கோவில்கள், 7 முருகன் கோவில்கள், ஆதிகாமாட்சி அம்மன் என மொத்தம் 909 கோவில்கள் கொண்ட தெய்வீக கிரிவலப்பாதையாக விளங்குகின்றது. கிரிவலம் செல்லும்போது எறும்பு புற்றுகளுக்கு அன்னமிட்டாலோ அல்லது இனிப்பு வாங்கி வைத்தாலோ பெரும் புண்ணியம் வந்து சேரும். எத்தனை ஆயிரம் எறும்புகள் உண்கிறதோ அத்தனை ஆயிரம் உயிர்களுக்கு உணவிட்ட புண்ணியம் கிடைக்கும். திருவண்ணாமலை கிரிவலம் தொடங்குவதற்கு முன் அண்ணாமலையார் கோயிலுக்கு அருகில் இருக்கும் பூத நாராயணரை தரிசித்து அவரின் அனுமதி பெற வேண்டும். பூத நாராயணர்தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வம் ஆவார்.
நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய.
அனலே நம சிவாயம், அழலே நம சிவாயம், கனலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம்.